வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல அருமையான ஒரு சிக்கன் கிரேவி தாங்க பண்ண போறோம். இந்த சிக்கன் கிரேவி நான் வந்து வீட்டில் அடிக்கடி செய்யறதா. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாங்க. அதுக்கு சிக்கன் கிரேவி செய்ய தேவையான பொருள்கள் என்னன்னு பார்க்கலாம். சிக்கன் வந்து முக்கால் கிலோ எடுத்திருக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு நம்பர் எடுத்திருக்கிறேங்க. தேங்காய் வந்து கால் முடி எடுத்திருக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து பூண்டு ஒரு பத்து பல்லு, இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டோ இல்லை மூணோ எடுத்துக்கலாங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்திருக்கிறேன். உப்பு தேவையான அளவு. காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி மஞ்சள் தூள் வந்து கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் தேவையான அளவு. நல்லெண்ணெய் நூறு மில்லி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து சோம்பு ஒரு ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், பட்டை ஒன்று, கிராம்பு ஒரு மூணு, அப்புறம் கொத்தமல்லி வந்து தேவையான அளவு, கருவேப்பிலை ரெண்டு கொத்துங்க. அவ்வளவுதாங்க இதுக்கு செய்ய தேவையான பொருள்கள். எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துட்டுங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வடக்கல் வச்சுட்டோம். வடக்கல் சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க தேவையான அளவு. சிக்கன் வறுவல் கிரேவிக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றுனா நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா சிக்கன் சூடு, அதனால நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இன்னும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், கெடாமையும் இருக்குங்க. இப்போ எண்ணெயெல்லாம் ரொம்ப பிடிக்காது, அளவாக தான் பிடிக்குங்க. அதனால நீங்கள் வேணுங்கிற அளவு ஊற்றிக்குங்க. இப்போ எண்ணெய் சூடானோடனே கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெடிச்சிருச்சு. அதுக்கு அடுத்தது பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப மசாலாலாம் இல்லை. நீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிற்றுக்கெல்லாம் எந்த கெடுதலும் இல்லை. இப்போ வந்து சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க இது வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாதி அளவு வணங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்திக்கலாம்.
பச்சை மிளகா ஒரு ரெண்டு மிளகா அப்படி சேர்த்திக்கிங்க. இந்த சிக்கனோட பச்சை மிளகாயும் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம மிளகாத்தூளும் போடுறோம், அதனால கா உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. நான் ரெண்டு அளவா சேர்த்திக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு கரம் மசாலா, கறி மசாலா அந்த மாதிரி எல்லாம் இல்லை, நிறையா ஐட்டங்களும் நம்ம அரைச்சி ஊத்துறது இல்லைங்க. ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்கும். எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. சுட சுட சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சூடாக சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் வணங்கிருச்சு. அதுக்கடுத்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தா மட மடன்னு தாளிச்சு விட்டோம்னா சிக்கன் வேகிறக்குள்ள நம்ம தேங்காய், இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்தோம்னா கிரேவி ரெடிங்க. இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வணங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து சிக்கன் சேர்த்திக்கலாம். சிக்கன் நல்லா கழுவி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். போட்டு நல்லா ஒரு ரெண்டு பரட்டி பரட்டி விடுங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க, ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விடும், அந்த தண்ணியிலேயே சிக்கன் வெந்துடும். பாருங்க, இப்போ அடுப்பு கம்மியாக வச்சாச்சு.
அதே மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க, இந்த வடக்கல் நல்லா இருக்குது, எங்க வாங்குனீங்க என்னன்னு கேட்டீங்க. இந்த வடக்கல் வந்து எங்க பாட்டியோட அம்மாவுதுங்க. இந்த வடக்கல் வெயிட் அந்த அளவுக்கு இருக்கு, தூக்கவே முடியாது. ரொம்ப திக்னஸா இருக்கும், அடி பிடிக்கவே பிடிக்காது. டேஸ்ட்டும் நல்லா இருக்கு இதுல செஞ்சா. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிருந்தோம்னா தண்ணி விடுங்க. அப்படியே ஒரு மூடி போட்டும் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாம், வேகட்டும். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் கழிச்சு பாருங்க, சிக்கன்ல இருக்கிற தண்ணி விட்டு நல்லா வேகுது. இதுக்கு அடுத்து வந்து நம்ம பொடிகளை சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. அதுக்கடுத்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், அதே மாதிரி மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தீயை கம்மியாக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்க, ஆனால் அடி பிடிச்சிக்கும். இப்போ வந்து அடுப்பை ரொம்ப கம்மியாகவே வச்சுக்கலாம். இன்னும் தண்ணி விடுங்க, அதுலேயே வெந்துடும் சிக்கனு. இந்த தண்ணியிலேயே வெந்தா வெந்ததுனாதான் சிக்கன் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாங்க. இப்போ பாருங்க, சுற்றியுமே தண்ணி விடும். நம்ம வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். வந்து சிக்கன் வேகுதுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன அரைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து தேங்காய் சேர்த்திக்கலாங்க ஒரு ஜாரில். அதுக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு, அதுக்கு அடுத்தது சோம்பு, பட்டை, கிராம்பு, கசகசா. அவ்வளோதாங்க. இதையும் நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, சிக்கன் வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ள நாம வந்து தேங்காய், பட்டை, சோம்பெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கு இடையில வந்து ரெண்டு தடவை திறந்து நல்லா கிளறி விட்டேன். இப்போ வெந்துருச்சு. இப்போ பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு.
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதி விட்டுறலாங்க. இப்போ இதுக்கு உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இப்போ பார்த்துட்டு அளவா போடுங்க. இப்போ உப்பு போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், கெட்டி ஆயிரு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் அரைச்சி ஊத்துனது நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆயிருச்சு. போதுங்க, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீ வேணா மேலே கொத்தமல்லி தழை போட்டு வேணா நல்லெண்ணெயும் கூட மேலே ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வேண்டாம், நான் கொத்தமல்லி தழையை மட்டும் போடுறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டைலில் சிக்கன் கிரேவி ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதே இன்னும் ஆறு ஆறு நல்லா கெட்டியாயிரும். இன்னும் கொதிக்க விட்டோம்னா கிரேவி இருக்காது தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால இந்த ஸ்டேஜ்லயே நீங்க அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சுங்க. அவ்வளவுதாங்க, நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சுங்க. என்னங்க, நம்ம வீட்டில் செய்யற சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி இதே அளவுகளோட சிக்கன் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. நீங்க சப்பாத்திக்கு முக்கியமா இப்ப கிரேவி அது இது பண்றேன்னா இந்த மாதிரி டக்குன்னு ஒரு சிக்கன் எடுத்துட்டு வந்து கிரேவி செஞ்சு குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாங்க. இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்க வீட்லயே சுத்தமான முறைப்படி வந்து ஸ்வீட்டு, காரம் அந்த மாதிரி எல்லா பொடி வகைகள் எல்லாமே பண்ணி தர்றோங்க. கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, பருப்பு பொடி அந்த மாதிரி எல்லாம் பண்ணி தர்றோம். அதே மாதிரி பிரியாணி பொடி, கரம் மசாலா அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு தர்றோம். முறுக்கு, தட்டை அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு தர்றோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. என் பேர் வந்து Manonmani, Kavundampalayam, Coimbatore. Phone number double nine five two eight zero nine three five four. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.